ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பல வகையான கப்பல்களின் பெயர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எது? விடை சேந்தன் திவாகரம். காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? விடை கல்வி வளர்ச்சி நாள். ஆசார கோவை என்பதன் பொருள் என்ன? விடை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாள் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? விடை உத்தராயன். மாமல்லன் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? விடை நரசிம்மவர்மன். முடியரசனின் இயற்பெயர்? விடை துரைராசு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகர்களை பாராட்டும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. சிங்கம் இளமை பெயர் என்ன? விடை குருளை. தமிழ் எழுத்துக்களில் வீரமாமுனிவர் எந்த வடிவத்தை அறிமுகப்படுத்தினார்? விடை புதிய வரி வடிவம். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை இரா இளங்குமரனார். இடையின மெய் எழுத்துக்கள் தோன்றும் இடம் எது? விடை கழுத்து. வினை மரபில் பொருந்தாதது எது? விடை கூடை பின்னு. எழிலோவியம் என்னும் நூலை படைத்தவர் யார்? விடை வாணிதாசன். திருக்குறள் அறத்துப்பாலில் பொருந்தாத இயல் எது? விடை ஒழிபியல். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்னும் பெருமைக்குரிய நூலகம் எது? விடை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்னும் நூலை படைத்தவர் யார்?
விடை பேரறிஞர் அண்ணா. கவிஞர் சிற்பி எழுதிய எந்நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? விடை ஒரு கிராமத்து நதி. யவனப்பிரியா என்பது எதனை குறிக்கும்? விடை மிளகு. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல் எது? விடை மதுரை காஞ்சி பட்டினப்பாலை. அக்கசாலை என்பது எந்த இடத்தை குறிக்கும்? விடை நாணயங்கள் அச்சடிக்கும் இடம். நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you friends.